நண்பர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம். அனைவருக்கும் காந்தி ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my v three ads நேற்று முதல் வந்து பார்த்தோன்னா நமக்கு ஒர்க் ஆகாமல் இருக்குது. சரி, நேற்று ஈவினிங் சரி செய்வாங்கன்னு பார்த்தோம். ஆனால் நேற்று வந்து சரியாகலை. பிறகு இன்று காலை ஒர்க் ஆகும்னு பார்த்தோம். கண்டிப்பாக இன்றைக்கி காலையிலையும் வந்து ஒர்க் ஆகலை. அதுக்கப்புறம் விசாரித்த போது ஆப்பில் வந்து பேக்ரவுண்ட் ஒர்க்கு வந்து போயிட்டுருக்குதான் நண்பர்களே. அதாவது மெசேஜ் மூலிமா நிறைய வீடியோஸ் பார்த்தா அதில் வந்து அதுதான் சொல்கிறாங்க. ஆப்பில் வந்து பேக்ரவுண்ட் ஒர்க்கு போயிட்டுருக்குதான். இது வந்து கிழக்கு ஜோனல் ஆஃபீஸ்லேருந்து இந்த தகவல் வந்துள்ளதாக ஒருத்தர் சொல்கிறாரு. இது எந்த விதத்தில் நமக்கு சரின்னு தெரியல. ரெண்டு நாளைக்கு ஒர்க் ஆகாதுங்களாம். அதால் வந்து ஆப்பை வந்து லாகின் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதேமாதிரி ஆட்ஸ் பார்க்க முடியாது, சீலிங் அமௌண்ட்டு அடிக்க முடியாது. சரிங்களா? இது வந்து இந்த ஆப்பை வந்து யாரும் தொடாத அளவுக்கு வந்து இந்த ஆப்பை வந்து சர் தற்போது வந்து பேக்ரவுண்ட் ஒர்க்கு பண்ணிகிட்ருக்காங்களாம். எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன தான் செய்கிறாங்கன்னு. ஆனால் இந்த செகண்டு வரைக்கும் ஆப்பை வந்து ஒர்க் ஆகலை. இப்போ டைம் வந்து ஆறு மணி. நான் மேற்கொண்டு ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு நான் மீண்டும் லாகின் பண்ணி பார்க்குறேன். ஆப் வந்து ஒர்க் ஆச்சுன்னா உடனுக்குடன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நான் வந்து ஒரு பதிவு மூலியமாக தெரிவிக்கிறேன். நீங்கள் அதை பார்த்து உடனுடைய போயிட்டு நீங்கள் அந்த ஆப்பை வந்து லாகின் பண்ணி உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை நீங்கள் முடித்து கொள்ளலாம். அதால் வந்து நீங்கள் பயப்படாமல் இருங்க. ஆப் வந்து ஒர்க் ஆகும் பட்சத்தில் நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பதிவு ஒன்று, அது எவ்வளோ நேரமாக இருந்தாலும் சரி, நான் கண்டிப்பாக பதிவிடுவேன். நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நண்பர்களே, இதுதான் அந்த பதிவுடைய நோக்கம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து இந்த மாதிரி வந்து my V three சார்ந்த விஷயங்களுக்கு என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். நண்பர்களே, நன்றி, வணக்கம்.